புதுச்சேரியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து குடியிருப்பு வாசிகள் கடுமையாக அவதிக்கு ஆளாகி உள்ளனர். தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்கள் 121 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காலை முதல் இலவசமாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. லாஸ்பேட்டையில் உள்ள அக்ஷய பாத்ரா சமையல் கூடத்தில் கமகம வாசனையுடன் முந்திரி, நெய் மற்றும் காய்கறிகள் கலந்த உணவுகளை தயார் செய்து வழங்கி வருகின்றனர். இந்த எண்ணிக்கை கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், சாம்பார் சாதத்தில் வெறும் பருப்பு மட்டுமல்லாமல் முந்திரி, நெய் ஆகியவை சேர்த்து பசி தாங்கக்கூடிய உணவாக சமைக்கப்பட்டு வருவதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
இங்கே வந்து எங்களுக்கு இன்னைக்கு வந்து மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கும்படி அரசாங்கம் எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்னைக்கு ஒரு 50,000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 25,000 பேருக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு பேலன்ஸ் சாப்பாடு வந்து ஒரு ரெடி ஆகிட்டு இருக்கு சார். ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மிஸ்பில்லா பாத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மிஸ்பில்லா பாத்துன்றது சாம்பார் சாதம். ஆனால் வெறும் சாம்பார் சாதம் இல்லாமல் இது ஒரு ஸ்பெஷலாக செய்யறதுங்க. அது இதில் வந்து முந்திரி பருப்பு, நெய் இதெல்லாம் ஆட் பண்ணி செய்கிறோம். இது வந்து பொதுவாக பசங்களுக்கு ரொம்ப விருப்பமான சாப்பாடு. அவங்க வந்து நாங்கள் பிரியாணியை விட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் இது வந்து சாம்பாரில் பருப்புலாம் இருக்கிறதுனால அந்த ஊட்டச்சத்து நல்லா இருக்குன்றதுக்காக நாங்கள் அந்த சாம்பார் சாதம் கூட நாங்கள் இந்த மழைக்கு நல்லா ஒரு பசி தாங்கக்கூடிய உணவாக இருக்கணுன்றதுக்காக அதை நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க.
அதில் என்ன வெஜிடபிள்லாம் சார் கலக்கணும்?
இதில் நாங்கள் இப்போ சாம்பாரில் என்னென்ன வெஜிடபிள் போடுறோமோ, கேரட்டு, பீன்ஸு, அந்த மாதிரியான பல வகையான வெஜிடபிள் ஆட் பண்ணி தான் சார் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ மதிய சாப்பாடு இல்லாத நைட்டு அது மாதிரி டிஃபன் அது மாதிரிலாம்.
இல்லை, இப்போ நைட்டு சாப்பாடுன்றது இப்போ ரெக்வஸ்ட் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு கன்ஃபர்மேஷன் வரல எனக்கு நம்பர்ஸு. இப்போ தேவைப்பட்டால் நாங்கள் அதுவும் செய்வோம். அதுமாதிரி நான் நாளைக்கு எப்படியா இருந்தாலும் அதிகமான நம்பரில் தேவைகள் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு சாம்பார் கொடுத்துருக்கோம். நாளைக்கு வெஜிடபிள் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் வெஜிடபிள் கிடைச்சிருச்சுன்னா சாம்பார் சாதம் கண்டினியூ பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா புளியோதரை போடுற மாதிரி ஆல்டர்னேட் பிளானை வச்சிருக்கோம். இப்போ சாப்பாடு, மதிய சாப்பாடை பொறுத்த மட்டும் எங்ககிட்ட போதுமான அளவு ஸ்டாக் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் இந்த மழைக்கு வரும்னு தெரிஞ்சு எங்களுக்கு ஏற்கனவே அரசாங்கம் எங்களுக்கு அறிவுறுத்திட்டாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.